கேரளாவில் ஏற்பட்ட பேரழிவுக்கு தமிழ்நாடுதான் காரணம் என்று சுப்ரீம் கோர்ட்டில் கேரள அரசு அளித்துள்ள புகார் தமிழக மக்களை அதிர்ச்சியில் தள்ளியிருக்கிறது. கேரளாவை ஒட்டியுள்ள தேனி மாவட்டத்திலிருந்து ஒருவர் தன் ஆதங்கத்தையெல்லாம் கொட்டி கேரள அரசுக்கு திறந்த மடல் எழுதியுள்ளார். அதில் அவர் சொல்கிறார், அத்தனை அழிவை எதிர்கொண்ட பின்னரும் உங்களுக்கு அந்த சின்னஞ்சிறு முல்லை பெரியாறுதான் உறுத்துகிறது என்றால் உங்கள் மீது இரக்கம் கொண்டதே தவறுதானோ என்று நினைக்கத் தோன்றுகிறது. 2 லட்சம் கன அடி நீரை வெளியேற்றி ஆலுவாவையும் எர்ணாகுளம் கொச்சியையும் வெள்ளக்காடாக்கிய இடுக்கி அணை மீது உங்களுக்கு வராத கோபம் வெறும் 20,000 கன அடி நீரை வெளியேற்றும் முல்லை பெரியாறு மீது வருகிறது என்றால் உங்கள் மீது நாங்கள் எப்படி இரக்கம் கொள்ள முடியும்? பம்பை ஆற்றையும் அச்சன்கோவில் ஆற்றையும் இணைத்து அதை தமிழ்நாட்டின் வைப்பாரோடு இணைப்போம் என்று நாங்கள் ஒரு நூற்றாண்டாக கத்திக் கொண்டிருக்கிறோம். அது உங்கள் செவிகளில் ஏறியிருந்தால் பம்பை இன்று வெள்ளக்காடாக மாறியிருக்காது. மொத்த தண்ணீரையும் வைப்பாற்றில் ஓடவிட்டிருந்தால் காய்ந்து கிடக்கும் எங்கள் விருதுநகர் மாவட்டம் கடைத்தேறியிருக்கும். செண்பகவல்லி அம்மன் கோவில் அணைக்கட்டை உடைத்தெறிந்த உங்களையே திரும்ப கட்டித்தாருங்கள் என்று கதறினோம். கட்டுவதற்காக 1967ஆம் ஆண்டு நாங்கள் கொடுத்த நிதி 5 லட்சம். அதை கட்டி முடித்து எங்களுக்கான தண்ணீரை விகிதாச்சார அடிப்படையில் பகிர்ந்து கொடுத்திருந்தீர்கள் என்றால் இன்று சபரிகிரி அணையும் பிளீச்சிங் அணையும் இத்தனை வேகமாக நிரம்பியிருக்காது. நாங்கள் எங்கள் பொறியாளர் மூலம் கொடுத்த 5 லட்சத்தை 20 ஆண்டுகள் கழித்து எங்களுக்கே அனுப்பினீர்கள். நெடுங்கண்டம் அருகே இன்று பெருக்கெடுத்து ஓடும் கல்லாறு தண்ணீரை மதுரை மக்கள் குடிப்பதற்கு தாருங்கள் என்று எம்ஜிஆரும் மதுரை மேயர் பட்டுராஜனும் உங்களை தேடி வந்து கெஞ்சிக் கேட்டார்கள். அன்றைக்கு முதல்வராக இருந்த அச்சுத மேனனுக்கோ கருணாகரனுக்கோ அவர்களின் கதறல் கேட்டிருந்தால் இன்று கல்லாறில் பெருகி ஓடும் நீரில் பெருமளவை மதுரை உள்வாங்கியிருக்கும். இன்று மூணாரையே மூழ்கடித்து ஓடும் குட்டியாரையும் கன்னியாரையும் நல்லதண்ணி ஆறையும் மூணாறு நகரிலிருந்து பெரியபாறை, நயமக்காடு, தலையாறு, லக்கம், சட்டமூணாறு, பள்ளக்காடு வழியாக மறையூர் கொண்டு வந்து அங்கிருந்து கிழமேலாக நீண்டு கிடக்கும் பள்ளத்தாக்கில் ஓடச் செய்து அமராவதியோடு இணைத்திருக்க 1000 வாய்ப்புகள் கிடைத்தும் அதை நிராகரித்தீர்கள். மாறாக வம்படியாக இந்த 3 ஆறுகளையும் மின்சாரத்தை தவிர எதற்கும் பயனில்லாத ஆனையிறங்கல் அணையோடு நீங்கள் சேர்த்துவிட்ட அழிச்சாட்டியத்தால் இன்று மூணாறு நிரம்பி வழிகிறது. அச்சுதானந்தன் என்கின்ற அதிமேதாவி முதல்வராக இருந்தபோது மண்வெட்டி கடப்பாறையோடு 4-5 ஆட்களை அழைத்துக் கொண்டு செங்கோட்டை அருகே உள்ள அடவிநயினார் அணையை உடைக்க தமிழக எல்லைக்குள் அத்துமீறி நுழைந்தார்.
அச்சங்கோவிலாருக்கு செல்ல வேண்டிய நீரை மறித்து தமிழகம் அணை கட்டியதாக அடாவடி செய்தார். வயிற்று பிழைப்புக்காக நாங்கள் வயலில் இருந்ததால் அச்சுதானந்தன் திரும்பிப் போனார். இல்லை, கதை மாறியிருக்கும். நீலகிரியை 1956இல் நேருவிடம் எழுதி கேட்ட நீங்கள் அது கிடைக்காமல் போனதால் இன்று மாயாற்று நீரை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். பரம்பிக்குளம் ஆழியாற்றில் பிரச்சனை, நெய்யாற்றின் கரை இடது வாய்க்கால் பிரச்சனை, அட்டப்பாடி முக்காலியில் பவானியை முன்வைத்து பிரச்சனை, பில்லூர் அணையில் பிரச்சனை. இப்படியாக உங்கள் நீர் துரோகங்களை பட்டியலிட்டு போகலாம். தமிழர்கள் ஆதிகாலத்தில் வகுத்து தந்த நீர் மேலாண்மை என்னும் தத்துவத்தை மலையாள சகோதரர்கள் இனியாவது உணர வேண்டும்.